யோசிச்சு பாருங்க, ஒரு தலைவர் ரொம்ப வேகமா எல்லாரையும் விட்டுட்டு முன்னாடி ஓடிட்டா அவரை யாரு ஃபாலோ பண்ணுவா? யாரும் பண்ண மாட்டாங்க. சரி, ரொம்ப மெதுவா போனா எந்த மாற்றமும் வராது. அப்போ ஒரு நல்ல தலைவரோட சரியான ஸ்பீட் என்னவா இருக்கணும்? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இதுதான் தொலைநோக்கு பார்வை இருக்கிற ஒவ்வொரு தலைவரும் ஃபேஸ் பண்ற ஒரு பெரிய தர்ம சங்கடம். அதாவது சமூகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், ஆனா அதே நேரத்துல மக்களை விட்டு ரொம்ப தூரம் போயிடவும் கூடாது. இந்த பேலன்ஸை எப்படி கரெக்டா புடிக்கிறது, அதுதான் இங்க கேள்வி.
சரி, இந்த தர்ம சங்கடத்தை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க வாங்க ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான உதாரணத்தை பாப்போம்.
ஒரு சின்ன குழந்தையோட நீங்க நடந்து போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தை உங்க கூடவே வரணும்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க வேகத்துக்கு ஓடச் சொல்வீங்களா? இல்ல, நீங்க தான் அந்த குழந்தையோட வேகத்துக்கு உங்க நடைய குறைச்சுக்குவீங்க இல்லையா? இதுதான் ரொம்ப அடிப்படையான விஷயம்.
கரெக்டா இதே விஷயம்தான் தலைமை பண்புக்கும் பொருந்தும். உங்க மனசுல ஒருவேளை 50 அடி தூரத்துல ஒரு பெரிய இலக்கு இருக்கலாம். ஆனா நீங்க வழிநடத்துற மக்களுக்கு முன்னாடி வெறும் 2 அடி தூரத்துல தான் நிக்கணும். அப்போதான் ஓகே, நம்மாலையும் இந்த தூரத்தை கடக்க முடியும்னு நினைச்சு அவங்க உங்க கூட சேர்ந்து அடி எடுத்து வைப்பாங்க.
இந்த ஐடியாவுக்கு நிஜ வாழ்க்கையில ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. மகாராஷ்டிரா வரலாற்றை எடுத்துக்கிட்டா அங்க ரெண்டு முக்கியமான சமூக சீர்திருத்தவாதிகள் இருந்தாங்க, திலகர் மற்றும் அகர்கர். அவங்க கதையில இது எவ்ளோ அழகா பொருந்துதுன்னு பாருங்க.
இப்போ அகர்கர், திலகர் இவங்க ரெண்டு பேரோட குறிக்கோளும் ஒண்ணுதான், சமூகத்தை எப்படியாவது சீர்திருத்தணும். ஆனா அதுக்காக அவங்க தேர்ந்தெடுத்த வழி இருக்கே, அதுதான் நேர் எதிர் துருவங்களா இருந்துச்சு.
இங்க பாருங்க, அகர்கர் அவரோட காலத்தை விட 50 வருஷம் முன்னாடி சிந்திச்சார். ரொம்ப தீவிரமான உடனடி மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைச்சார். மக்கள் என்ன பண்ணாங்க? ஆஹா, என்ன ஒரு பார்வை அப்படின்னு பாராட்டுனாங்களே தவிர யாரும் அவர் கூட சேர்ந்து நடக்கல. ஆனா திலகர் அவர் சமூகத்தோட வேகத்துக்கு நடந்தார். கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியான சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். அதோட விளைவு ஒரு வலுவான அமைப்பு கட்டி எழுப்பி மொத்த சமூகத்தையும் தன்னோட சேர்த்து கூட்டிட்டு போனார்.
இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுல ஒரு முக்கியமான கேள்வி எழும்புது. ஒரு தலைவரோட நோக்கம் நல்லதுதான்னு நமக்கு நல்லா தெரியும், அவர் செய்யறதெல்லாம் பொது நன்மைக்குதான்னு புரியும். அப்புறம் ஏன் மக்கள் அவரை ஃபாலோ பண்ண தயங்குறாங்க? என்ன காரணம்?
காரணம் இந்த நம்பர் தான், 50, அதாவது 50 அடிகள். ஒரு தலைவர் அவ்ளோ தூரம் முன்னாடி நிக்கும்போது நமக்கும் அவருக்கும் நடுவுல இருக்கிற அந்த இடைவெளி நம்மால ஏறவே முடியாத ஒரு பெரிய மலை மாதிரி தோணும்.
அந்த தலைவர் ரொம்ப தூரத்துல இருக்கார், நாம அவரை மதிக்கலாம், ஆனா அவர் பின்னாடி போக முடியாது. இதுதான் மக்களோட மனநிலையா இருக்கு. அவரை ஒரு இன்ஸ்பிரேஷனா பாக்கறாங்களே தவிர ஒரு வழிகாட்டியா ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவர் வேற, நாம வேற அப்படிங்கிற ஒரு பிரிவினை வந்துடுது. இன்னும் சொல்லப்போனா மக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அப்படிப்பட்ட தலைவர்களை ஒரு பீடத்துல ஏத்தி வச்சிடுறாங்க. ராமர், கிருஷ்ணர் மாதிரி தெய்வமாவோ இல்ல ராணா பிரதாப், சிவாஜி மாதிரி வரலாற்று நாயகர்களாவோ பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களையெல்லாம் நம்ம கும்பிடலாம், ஆனா இவங்கள மாதிரி நம்மால வாழ முடியுமா? முடியாது. அவங்க வேற லெவல், நம்ம அவங்கள ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நினைச்சு அவங்கள நம்மள ஒருத்தரா பார்க்காம ஏதோ வேற உலகத்து மனுஷங்க மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடுறோம்.
இப்ப முக்கியமான பாயிண்ட்டுக்கு வருவோம். ஒரு தலைவர் மக்களை தன்னோட கூட்டிட்டு போகணும்னா அவர் வெறும் 1 அல்லது 2 அடி தான் முன்னாடி இருக்கணும். அப்போதான் அந்த பாதை நமக்கு சாத்தியமானதா தெரியும். ஓ, இவரை நாம ஃபாலோ பண்ணலாம், இவரை போலவே நாமும் ஆகலான்னு ஒரு நம்பிக்கை வரும். அந்த சின்ன இடைவெளி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்போ சமூகத்தோட சேர்ந்து நடக்கிறதுங்கிறது ஏதோ ஒரு டெக்னிக் இல்ல, அது வெறும் ஒரு உத்தியும் கிடையாது. அதுதான் உண்மையான தலைமை பண்புக்கான காலத்தால் அழியாத ஒரு தத்துவம்.
இந்த ஆழமான கருத்த பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே, அதாவது 13ஆம் நூற்றாண்டுலேயே ஞானேஸ்வர் எவ்வளவு அழகா சொல்லிருக்காரு பாருங்க. காலங்காலமா பின்பற்றி வர்ற பாதையிலேயே நீங்களும் நடங்க, உலகத்துக்கு வழிகாட்டுங்க. ஆனா அப்படி செய்யும்போது நீங்க ஏதோ ஒரு அசாதாரணமான பிறவின்னு மக்கள் நினைக்கிற மாதிரி நடந்துக்காதீங்க. அதாவது நீங்க அவங்கள ஒருத்தர்னு அவங்க உணரணும், அதுதான் முக்கியம். அப்போ இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன? உண்மையான தலைமைங்கிறது எங்கோ ஒரு மலை உச்சியில நின்னுகிட்டு கத்துறது கிடையாது. அது மந்தையோட மந்தையா உள்ளிருந்து வழிகாட்டுறது. அந்த இணைப்பு இருக்கே, அதுதான் எந்த ஒரு மாற்றத்துக்கும் உண்மையான நீடித்த அஸ்திவாரம். கடைசியா ஒரு கேள்வி. தலைமை பண்புங்கிறது யாருமே போகாத பாதையில தனியா நடந்து போய் சாதனை படைக்கிறதா, இல்ல எல்லாரையும் தன்னோட சேர்த்து அவங்களோட சேர்ந்து ஒரு பாதையில நடக்கிறதா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?